நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். ஒரு நல்ல ஜோதிடன் ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனே சொல்லிடுவாங்க, சார் இது யோக ஜாதகமா இல்லை பாவ ஜாதகமான்னு பார்த்த உடனே சொல்லிடுவாங்க. சார் இப்போ யோக ஜாதகம்னா எப்படி சார் அமையும், கிரக அமைப்புகள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, போன பிறவியில் நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனால் கிடைக்கப்பெறுவது தான் சார் யோக ஜாதகம். அந்த கிரக அமைப்பு அவ்வளவு அழகாக அற்புதமாக மிளிரும் சார் அது. அப்போ உங்கள் ஜாதகத்தில் போன பிறவியில் நீங்கள் பாவம் மிகுதியாக செய்தீர்களா இல்லை புண்ணியம் அதிகமாக செய்துள்ளீர்களா என்பதை பார்த்தாலே ஜாதக அமைப்பு தெரிஞ்சிடும் சார். சார் ஒருத்தர் சிறு வயதில் யோக தசை கடி அடிக்குதுன்னு வைங்க. அவருக்கு ஒரு சிறு வயதில் யோக தசா காலம் வருது ஒரு மனிதனுக்குனாக்கா, ஒரு ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு சுக்கிர தசை வருதுன்னு வைங்க ஒருத்தருக்கு. அப்போ சுக்கிர தசை சிறு வயதில் வர சொல்ல யாருக்கு யோகத்தை கொடுக்கும்? அவருடைய தாய் தந்தையருக்கு கொடுக்கும். அப்போ தாய் தந்தையருக்கு யோகத்தை கொடுத்து இந்த பிள்ளையை குட்டி சுக்கிரன் கெட்டு போக வைப்பான் மாதிரி அந்த சிறு வயது காலத்தில் சுக்கிர தசை அடித்த அந்த ஜாதகரனுடைய தந்தை மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல ஒரு உச்சத்தமான நிலைக்கு அவர் வந்து வந்துடுவாங்க. ஒரு நல்ல நிலைப்பாடுக்கு வருவாங்க. பண பலத்தில் கொஞ்சம் முன்னேறக்கூடிய வாய்ப்புகளை கொடுத்துரும் சார். அப்போ தந்தைக்கு கொடுக்கக்கூடிய இந்த யோகம் இந்த ஜாதகருடைய தந்தைக்கு கொடுக்குது. ஆனால் இவர் காலத்துக்கு பிறகு பாருங்க, இந்த தந்தையோட காலத்திற்கு பிறகு இந்த மகனை என்ன தெரியுங்களா சொல்லுவாங்க, அந்த தந்தை பாருங்க நல்லா வாழ்ந்தார்ப்பா, நல்லா வாழ்ந்தார், நல்ல குடும்பத்தை நடத்தினார், நல்ல மனிதன் என்று போற்றக்கூடிய அளவில் இருக்கும். ஆனால் அதற்கடுத்து பிறகு பாருங்க, அந்த ஜாதகருக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய தசைகள் சரியாக வராமல் போக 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 அந்த தசா காலம் என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, இவர்களுக்கு அவயோக தசை கொடுத்து அந்த ஜாதகரை நிலைகுலைய வச்சிடும். பிழைக்க தெரியவில்லை, தந்தை எப்படியெல்லாம் பிழைத்தார், எப்படியெல்லாம் வாழ்ந்தார், இந்த மகன் அவருடைய மகன் சரியில்லை, பிழைக்க தெரியவில்லை அப்படின்னு அவருக்கு முத்திரை குத்திருவாங்க இல்லையா? இதற்கெல்லாம் காரணம் சிறு வயதில் இந்த தசா காலம் கொடுத்து தந்தைக்கு ஏற்றமாக கொடுத்துரும். ஆனால் இவருக்கு அடுத்தடுத்த காலங்கள் வர சொல்ல மிகப்பெரிய வீழ்ச்சியை கொடுக்கின்றது தான் சார் எழுதப்பட்ட விதி. அப்போ ஒரு ஜாதகனுக்கு யோகமான தசை எப்போ வரணும்னு கேட்டிங்கனாக்கா முப்பது வயசில் வரணும், இல்லை இருபத்தைந்து வயது காலத்தில் வர வேண்டும் சார். ஒரு மனிதனுக்கு திருமணம் செய்த பிறகு வரக்கூடிய யோக தசை தான் முக்கியமான தசை. இப்போ ஒரு கன்னி லக்னம் வைங்க, கன்னி லக்னத்திற்கு யோகமான தசை சுக்கிர தசை, ரெண்டுக்கும் ஒன்பதுக்கும் அதிபதி சுக்கிரன் இல்லையா?
கன்னி லக்னத்திற்கு இரண்டாம் வீட்டு அதிபதிக்கும் சொந்தக்காரன் சுக்கிரன், ஒன்பதாம் வீட்டு அதிபதிக்கும் சொந்தக்காரன் சுக்கிரன். அந்த சுக்கிரன் ஒரு இருபத்தைந்து முப்பது வயது காலத்தில் அந்த சுக்கிரன் உச்சம் பெற்று மீனராசியில் அமர்ந்து அந்த சுக்கிர தசை ஒரு இருபத்தைந்து முப்பது வயது காலத்தில் வருதுன்னு வைங்க, மிகப்பெரிய அளவில் இவர் போற்றப்படுவார், மிகப்பெரிய அளவில் பாராட்டப்படுவார் இல்லையா? அப்போ அந்த தசா காலம் எப்போ வரணுமோ அப்போ வரணும் சார். சிறு வயதில் வந்து இவருக்கு கிடைக்க வேண்டிய யோகத்தை எல்லாம் தந்தைக்கு போயிடும். இன்னும் ஒரு சிலருக்கு பார்ப்பீங்க, இதே கன்னி லக்னம் எடுத்துங்க, இந்த புதன் தசை இவருக்கு தொண்ணூத்தைந்து வயது காலத்தில் வந்து என்ன யூஸு? அப்போ எப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் அந்த தசா காலன்றது குறிப்பிட்ட வயது காலத்தில் வரணும் சார். குறிப்பிட்ட வயது காலத்தில் அந்த லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது திரிகோண ஸ்தானங்கள், புண்ணிய ஸ்தானங்கள் சொல்கிறோம் இல்லையா? ஒரு ஜாதக கட்டத்தில் எடுத்திங்கன்னா புண்ணிய ஸ்தானங்கள் எதுன்னு கேட்டிங்கனாக்கா லக்னாதிபதி ஐந்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதி, ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, இந்த ஸ்தானங்கள் பலம் பெற்றிருக்கணும். நீங்கள் எந்த லக்னமாக இருங்க சார், ஆனால் அந்த லக்னத்திற்கு ஒன்று ஐந்து ஒன்பது நிச்சயம் நண்பர்களாக தான் இருக்கும். நீங்கள் பாருங்கள், ஒரு மேஷ லக்னம் எடுத்துங்க, மேஷ லக்னத்திற்கு செவ்வாய் அதிபதி. அதில் பாருங்கள், மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் அந்த சிம்ம ராசி வரும். சிம்ம ராசி சூரியனும் செவ்வாயும் நட்பு. அதற்கடுத்து ஒன்பதாம் இடம் எடுங்க. ஒன்பதாம் இடம் பார்த்தீங்கன்னா அந்த தனுசு ராசி வரும். அப்போ தனுசு ராசி ஒன்று ஐந்து ஒன்பது, தனுசு ராசி குரு. அப்போ செவ்வாய் குரு சூரியன் நட்பு வந்துடுதா? அதற்கடுத்து பாருங்க, ரிஷப லக்னம் எடுத்துங்க. இப்போ ரிஷப லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னாதிபதி சுக்கிரன், ஐந்தாம் இடதிபதி கன்னி ராசியாக வரும். அப்போ அந்த கன்னி ராசியினுடைய அதிபதி புதன், சுக்கிரன் புதன் நட்பு. அதற்கடுத்து அந்த ரிஷப லக்னத்துக்கு ஒன்பதாம் வீட்டு அதிபதியா யார் வருவார்? அந்த மகர ராசியினுடைய அதிபதி சனி பகவான் வருவார். அப்போ அந்த சனி பகவான் சுக்கிரனுக்கும் புதனுக்கும் நட்பு. அப்போ இந்த ஸ்தானங்கள் பாருங்க, நீங்கள் எல்லா லக்னத்துக்குமே பாருங்க, எல்லா லக்னத்துக்குமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று ஐந்து ஒன்பதுன்றது நண்பர்களாக தான் சார் வருவாங்க. அந்த லக்னாதிபதிக்கு நட்பு ஸ்தானங்கள், இதெல்லாம் வந்து அதிர்ஷ்ட ஸ்தானம் சொல்லுவாங்க. அதே சமயத்தில் இந்த ஒன்று ஐம்பது தசா காலம் ஒரு மனிதனுக்கு அந்த வயது காலத்தில் வரணும் சார். அவருக்கு சிறு வயதில் வந்தாலும் அது நீர்த்து போக வைக்கும், வயதான பிறகு வந்தாலும் நீர்த்து போக வைக்கும். அப்போ நீங்கள் செய்த புண்ணியத்தின் பலனாக தான் இந்த வயது காலத்தில் அந்த யோக தசை அமையும் சார். ஒருத்தருக்கு கெடுத்து குட்டிச்சோக்கரா ஆக்கணும் அப்படின்னு எழுதப்பட்ட விதி இருந்தால் அந்த அந்த தசா காலம் வரவே வராது, யோக தசை வராது. அப்போ அவர் ஜாதகத்தில் பார்க்க சொல்லவே தெரிஞ்சிடும் சார். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இது வந்து அதிர்ஷ்ட ஸ்தானங்கள். ஒரு மனிதனுக்கு அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்காது இல்லையா? எந்த நேரமும் அதிர்ஷ்டம் அடிச்சுக்கிட்டே இருக்குமா? வரவே வராது. அது இஷ்டத்துக்கு என்றைக்காவது ஒரு நாள் ஏதோ ஒரு தசா காலம் அடிக்கும்.
அப்போ இந்த ஒன்று ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய புண்ணிய ஸ்தானங்கள், லட்சுமி ஸ்தானங்கள், அதிர்ஷ்ட ஸ்தானங்களுடைய தசா காலம் வருதா பாருங்க. அந்த தசா காலம் ஒரு தசா வந்ததுன்னா போதும் சார். லக்னாதிபதி தசாவோ ஐந்தாம் வீட்டு அதிபதி தசாவோ ஒன்பதாம் வீட்டு தசா வந்ததுன்னா நீங்கள் புண்ணியம் பெற்றவர்கள்னு அர்த்தம். இதில் லக்னாதிபதி பலம் பெற்றிருந்தால் இன்னும் சிறப்பாக உன்னதமான வாழ்க்கையை உங்களுக்கு அமைத்து கொடுக்காம விடவே விடாது சார். அதற்கடுத்து அதிர்ஷ்டம் வந்து என்றைக்காவது ஒரு நாள் தான் வரும் இல்லையா, ஏதாவது ஒரு தசா காலம். ஆனால் அதற்கடுத்து பாருங்க, உங்களுடைய திறமை வந்து நல்லா இருக்கணும். திறமையும் நல்லா இருந்து அதிர்ஷ்டமும் நல்லா இருந்தால் இதுதான் சார் யோக ஜாதகம். அப்போ திறமை என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் எதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்தானங்கள் ஒன்று நாலு பத்து என்று சொல்லக்கூடிய ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் சார். இந்த கேந்திர ஸ்தானங்கள் பலம் பெற்றிருக்கணும். இந்த கேந்திர ஸ்தானங்கள் உங்கள் ஜாதக கட்டத்தில் பலமாக இருக்கிறதா, உங்கள் திறமையை உங்களால் உங்கள் திறமையை கண்டுபிடித்து அதன் மூலம் போராடி உங்களுடைய திறமை மூலமாக அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுத்து சிறப்பான உன்னதமான வாழ்க்கையை நிச்சயம் அமைத்து கொடுக்கும் சார் இந்த கேந்திர ஸ்தானங்கள். இந்த கேந்திர ஸ்தானங்கள் நன்றாக இருந்து அந்த தசா காலமும் அந்த வயது காலத்தில் எந்த வயது காலத்தில் வர வேண்டுமோ அந்த வயது காலத்தில் வந்தால்தான் நிச்சயம் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் சார். இப்போ பொருளணியை சேர்ந்த லக்னம்னு வைங்க. நீங்கள் பொருளணியை சேர்ந்த லக்னம் சனி புதன் சுக்கிரன் இந்த தசா காலம் வரணும். பொருளணியை சேர்ந்தவர்களுக்கு சனி தசாவோ புதன் தசாவோ சுக்கிரன் தசாவோ அந்த வயது காலத்தில் வரணும் சார். அல்லது நீங்கள் ஒரு குரு அணியை சேர்ந்தவர்கள் வைங்க. இப்போ தனுசு லக்னம் வைங்க. தனுசு லக்னத்திற்கு சூரியன் சந்திரன் செவ்வாய் யோகாதிபதி. அப்போ இந்த சூரியன் சந்திரன் செவ்வாயெல்லாம் வந்ததுனாக்கா இவர்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குன்றது ரூல் சார். அந்த தசா காலம் வரணும் இவர்களுக்கெல்லாம். அதற்கடுத்து இப்போ நீங்கள் கடக லக்னம்னு வைங்களேன், கடக லக்னம் கடகராசியை வைங்க. உங்களுக்கு கிட்டத்தட்ட பாருங்க, உங்களுக்கு யோகாதிபதினு சொல்லக்கூடிய அந்த ரெண்டாம் வீட்டு அதிபதி தசா காலமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அறுபது வயசு ஐம்பத்தஞ்சு வயசில் தான் சார் வரும். இப்படிப்பட்ட ஸ்தானங்கள் இருக்க சொல்ல ஒன்றுமே பண்ண முடியாது சார். இப்போ பாருங்கள், சனி தசை ஸ்டார்டிங்கில் வருது, கடகராசி கடக லக்னம், சனி தசை ஸ்டார்டிங் சிறு வயதிலே சனி தசை வருது. சனி யார் உங்களுக்கு? கடக லக்னத்திற்கு நல்லதே செய்ய முடியாத தசை. எட்டாம் வீட்டு அதிபதி தசை ஏழாம் வீட்டு அதிபதியாகவும் அவர் வருவார் இல்லையா? அப்போ சனி தசை போயிட்டு அடுத்து புதன் தசையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டு அதிபதியாக வரும். விரயஸ்தானாதிபதி, விரயஸ்தானாதிபதி தசை உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. அடுத்து கேது தசை, அது எடுக்க முடக்கான ஒரு வக்ர கிரக தசை.
அதற்கடுத்து சுக்கிர தசையும் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்காது. அதற்கடுத்து வரக்கூடிய சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். அப்போ எப்போ ஒரு அந்த வயதான காலத்தில் வரும் சார்? அது ஐம்பத்தைந்து அறுபது வயது காலத்தில் அந்த யோகமான தசை காலம்லாம் வர சொல்ல மிகப்பெரிய சொல்லணும்னா துயரத்துக்கு ஆட்பட்டு தான் அந்த காலத்தை நகர்த்தி ஆக வேண்டும் என்பது எழுதப்பட்ட விதி. அப்போ உங்கள் ஜாதக கட்டத்தில் எந்த வயது காலத்தில் அந்த தசா காலம் புண்ணியம் பெற்ற அந்த தசா காலம் வரணுமோ அந்த தசா காலம் வரணும் சார். இப்போ கன்னி லக்னத்துக்கு சுக்கிரன் உச்சயோகம் இல்லையா, உச்சம் பெற்று இருந்தால் ரெண்டு ஒன்பதுக்குண்டான அதிபதி ஏழில் போய் அமர்ந்து சுக்கிரதசா ஒரு முப்பது வயது காலத்தில் வந்துன்னா சும்மா அதிர்து இல்லை அப்படின்ற மாதிரி யோகத்தை அள்ளி கொடுத்துட்டு போயிடும் சார். மற்றவர்கள் வியக்கத்தக்க வகையில், மற்றவர்கள் போராட்ட மற்றவர்கள் மற்றவர்கள் பாராட்டத்தக்க வகையில், போற்றத்தக்க வகையில், வியக்கத்தக்க வகையில், வியந்து பார்க்கக்கூடிய அளவில் அந்த சுக்கிரதசை மிகப்பெரிய யோகத்தை கொடுக்காம விடாது சார். இந்த கன்னி ரா கன்னி லக்னக்காரர்களுக்கு அந்த சுக்கிரதசை அந்த முப்பது வயது காலத்தில் வந்துன்னா மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுக்காம விடாது சார். இதே மீன லக்னத்துக்கு சுக்கிரதசை வந்து கெடுத்து குட்டிச்சவராக்கும். மீன லக்னத்திற்கு சுக்கிரதசை நல்லதே செய்யாது. அப்போ ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய லட்சுமி ஸ்தானங்கள் முதல்ல நன்றாக இருக்க வேண்டும். அதற்கடுத்து அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா இதில் முதல்ல அந்த ஒன்றாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய லக்னாதிபதி பலம் பெற்று இருந்தால்தான் யோகத்தையே அள்ளி வழங்கும் சார். ஒன்று நாலு என்று பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் பலம் பெற்றிருக்கணும். இந்த மாதிரி இந்த கேந்திர ஸ்தானமும் திரிகோண ஸ்தானமும் பலம் பெற்று உங்களுக்கு அந்த வயது காலத்தில் சரியான வயதில் சரியான டைமில் சரியான நேரத்தில் அழகாக வந்து அமர்ந்ததுன்னா போதும் சார். சார் அடிப்படை சார், ஒன்று ஐந்து ஒன்பதுன்றது ஒரு அடிப்படை. ஒன்று நாலு ஏழு பத்து என்பது உழைத்து முன்னேறக்கூடிய திறமையால் முன்னேறக்கூடிய ஜாதகம்னு சொல்லலாம். அந்த ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் பலம் பெற்று வயதான வயதான காலத்தில் வராமல் சிறு வயதிலும் வராமல் வயது காலத்தில் நல்ல நல்ல ஒரு இருபத்தைந்து முப்பது வயது காலத்தில் இந்த நான் சொல்லக்கூடிய ஒன்று ஐந்து ஒன்பது, ஒன்று நாலு பத்து, ஒன்று நாலு ஏழு பத்து என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்கள் நடைமுறைக்கு அந்த வயது காலத்தில் உங்களுக்கு இந்த நடைமுறைக்கு இந்த யோகா தசை வந்துடுச்சுன்னா உங்கள் காலம் ஒரு பொற்காலம். நீங்கள் தான் ஒரு பாக்கியசாலி, நீங்கள் தான் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு அதிர்ஷ்டசாலின்னு கூட சொல்லலாம். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஜாதகம் யோக ஜாதகமா அல்லது அவயோக ஜாதகமா என்பது ஒரு நல்ல ஜோதிடரால் கண்டிப்பாக பார்த்து சொல்ல முடியும் சார். எனவே நேயர்களே, உங்கள் ஜாதகத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகம் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் உங்களுக்கு நான் போடும் வீடியோ உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.